வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் இனிமேல் தான் ஆரம்பம். கதைக்குள்ள போலாமா? காய்ச்சிய பாலை அடுப்பிலிருந்து இறக்கி கொண்டிருந்த வேதிகா காலிங் பெல் சத்தம் கேட்டு கடகடவென சென்று கதவை திறந்தாள். வாசலில் ரவி நண்பன் ரகுபதி நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் முகம் மலர்ந்த வேதிகா, அண்ணா வாங்க அண்ணா வாங்க என்று சோஃபாவில் இருந்த துண்டை எடுத்துவிட்டு அவனை அமரச் சொன்னாள். ஆ என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு நல்லா தூங்கிட்டு இருக்கானா உன் புருஷன் என்று கேட்டுக்கொண்டே வந்து சோஃபாவில் அமர்ந்தான் ரகுபதி. ஆ இல்லண்ணா, காலையில ஜாகிங் போயிருக்காரு, வர நேரம்தான், நீங்க காபி சாப்பிடுங்க என்று கிச்சனுக்கு ஓடினாள். பரவாயில்லையே, ஜாக்கிங்லாம் போறானா பையன்? முதல்ல நாங்க பேச்சுலரா தங்கி இருக்கும்போது சண்டே ஆனா நாங்க எழுந்துக்கிறதே 11 மணிக்கு தான். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று சிரித்து கொண்டே அவள் கொண்டு வந்த காப்பியை வாங்கினான் ரகு. என்னென்ன பண்றது, அவர் உடம்பு நல்லா இருந்தா தானே. அதுக்குதான் நான் அவரை காலையில எழுப்பி ஜாகிங் அனுப்பிடுவேன். அவர் வர்றதுக்குள்ள அருகம்புல் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுடுவேன். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 4 இட்லி, மதியத்துக்கு ஒரு கப்பு சாதம், ஒரு கீரை, 2 பொரியல், சாம்பார், மோர். அதே போலதான் நைட்டு கம்பல்சரியா 2 சப்பாத்தி, டால். இப்படிதான் நான் மெயின்டைன் பண்றது. நானும் அதே போலதான் சாப்பிடுவேன். அதனால தான் இதோ பாருங்க, எந்த நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கும். அது சரி, அவன் கொடுத்து வச்சவன் தான். உன்னை போல ஒரு பொண்டாட்டி கிடைக்க அவன் என்ன தவம் செஞ்சானோ, குழந்தை மாதிரி அவனை பாத்துக்கிற என்றான் ரகு சிரித்து கொண்டு. இல்லனா அவரு புருஷனா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் என்றாள் வேதிகா. இதற்குள் யார் கொடுத்து வச்சது என்று கூறிக்கொண்டே உள்ளே வந்த ரவி ரகுவை பார்த்து ஆச்சரியம் அடைந்தான். ஏய் வாடா சன்னியாசி, என்ன இது காலங்காத்தல, என்ன ஒரு நாள் கூட பார்க்காம இருக்க முடியலையா என்ன என்று அவன் தோளை தட்டிவிட்டு அருகில் அமர்ந்தான். ஆ அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நான் ஒரு முக்கியமான வேலையா வந்தேன், உன்னையும் தங்கச்சியும் பார்க்கதான். என்னடா அது சன்னியாசி என்று ரவி சிரித்து கொண்டே கேட்க, ஆ இனிமேலும் என்ன சன்னியாசின்னு நீ கூப்பிட முடியாது. என்ன சன்னியாசின்னு கூப்பிட முடியாதா? அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா என்ன என்றான் ரவி ஆச்சரியத்தோடு. வேதிகாவின் முகம் மலர்ந்தது. ஆமா, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பொண்ணோட குலதெய்வம் கோவில்ல கல்யாணம், தேனில தான். ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுல ஒரு சின்ன பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், அதுக்கு தான் உங்களை கூப்பிட வந்தேன். ஏய் என்னடா சொல்ற? ஆமா ரவி, நான் கல்யாணமே பண்ணிக்காம இப்படியே நிம்மதியா இருந்துடலான்னு தான் இருந்தேன். ஆனா உங்க 2 பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கல்யாண வாழ்க்கையிலேயே ஒரு ஆசை வந்தது. நமக்கும் ஒரு துணை அவசியம் தேவைன்னு பட்டது என்று ரகு கூறிக்கொண்டிருக்கும் போது ரவி வேதிகாவை பார்த்து சிரித்தான். அவள் முகம் வெட்கத்தால் சிவந்தது.
அதனால ஒரு ஏழை பொண்ணுக்கோ இல்ல ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணுக்கோ இல்ல ஒரு விதவைக்கோ வாழ்க்கை கொடுக்கலான்னு இருந்தேன். அப்பதான் இந்த இடம் வந்தது. பொண்ணு டிகிரி படிச்சிருக்காளாம். அவளுக்கு ஒரு பையன் இருக்கானா. பையனுக்கு 5 வயசு ஆகுதான். இவதான் வேலைக்கு போய் குழந்தைய காப்பாத்துறாளாம். வேற யாரும் இல்லையா. அடடா, அவங்க விதவையா என்றாள் வேதிகா பரிதாபமாக. இல்லம்மா, யாரோ ஒரு ஆளு அவளை பலாத்காரம் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அவ வயித்துல குழந்தை நின்னுட்டு இருக்கு. ஆனா அவளுக்கு அது தெரியாம இருந்திருக்கு. அது தெரிய வரும்போது அதை கலைக்க நினைச்சாளாம். ஆனா ஒரு கட்டத்துல யோசிச்சிருக்கா. சொந்த பந்தன்னு யாரும் இல்லாத அனாதையா இருந்தவளுக்கு ஆண்டவனா கொடுத்த சொந்தன்னு அதை கலைக்காம விட்டுட்டு இருக்கா. அப்புறம் அந்த குழந்தை பிறந்து அவன் தான் உலகம்னு இருந்தாளாம். ஆனா இந்த சமுதாயத்துல அப்பா பேரு தெரியாத அந்த குழந்தைய ஏளனமா பேசி சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்திருக்கா. நானும் அவ கதையை கேட்டுட்டு ரொம்ப மன உருகிட்டேன். ஒரு ஆம்பளை திமிரு பிடிச்சு பண்ண தப்பால பாவம் ஒரு பாவமா அறியாத அந்த பொண்ணும் அந்த குழந்தையும் தண்டனைய அனுபவிக்கிறாங்க. அவன் யாரா இருந்தா என்ன, அவன் ஒரு ஆண். இப்படிப்பட்ட ஆண்களால இந்த உலகம் ஆண் வர்க்கத்தையே தப்பா பேசுது. அதனால இந்த களங்கத்தை துடைக்க ஏதோ ஒரு சிலர் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுல நானும் ஒருத்தனா இருக்க முடிவு பண்ணி தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைக்கு ஒரு இனிஷியலை கொடுக்க விரும்பினேன். என் வாழ்க்கைய ஒரு அர்த்தமுள்ளதா ஆக்கி ஆசைப்பட்டேன் என்றான் ரகு. அவனை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தனர் இருவரும். அண்ணா, அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவதான். ஆமாண்டா ரகு. சரி, அந்த பொண்ணு பேர் என்ன என்று ரவி கேட்டதும் ரகு சிறிது வெட்கத்துடன் நிர்மலா என்றான் தலையை குனிந்து கொண்டு. இதை கேட்டதும் ரவியும் வேதிகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் பார்வையில் பல உரையாடல்கள் நடந்தன அந்த ஒரு சில நிமிடங்களில். சரிடா, தங்கச்சியை கூட்டிட்டு வந்துடு. நான் வெள்ளிக்கிழமையே தேனியில இருந்து வந்துடுவேன். எங்க சொந்தத்துல ஒரு 4 பேரு, அவங்க சொந்தத்துல ஒரு 4 பேரு தான் கல்யாணத்துக்கு வராங்க. கோவில்ல கல்யாணம் முடிச்சு அன்னைக்கு ராத்திரியே நாங்க வந்துடுவோம். சரி வந்துடுங்க, நான் வரேன்டா. இன்னும் நம்ம ஆபீஸ்ல எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும். சொல்ல மறந்துட்டேன் பாரு, நம்ம கவின் சார் ஒரு இமெயில் அனுப்புனாரே பாத்தியா என்றான் ரகு ரவியை பார்த்து. என்னடா, என்ன சொன்ன? அது நான் பாக்கலையே என்றான் ரவி தடுமாறிக்கொண்டு. ஒன்னும் இல்லடா, பாம்பேல இருக்கிற நம்ம ஹெட் ஆபீஸ்ல இருந்து நம்ம டீம் மேனேஜர் வராங்களாம். வந்துதான் நமக்கெல்லாம் இருக்குது. என்னடா அப்படி பயம் காட்டுற? ஆமாண்டா, நான் மட்டுமா பயந்துருக்கேன்? நம்ம ஆபீஸ்ல எல்லாருமே நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் எத்தனை பேர் இந்த கம்பெனில இருக்க போறோமோ தெரியல. ஏன் அப்படி சொல்றீங்க என்றாள் வேதிகா அதிர்ந்து. ஆமாம்மா, நாங்க ஏதோ சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல சும்மா ஜாலியா சுத்திக்கிட்டு எங்க மேனேஜரை காக்கா புடிச்சிட்டு ஏமாத்திட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஹெட் ஆபீஸ்ல இருந்து வர அந்த டீம் மேனேஜர் எல்லாம் நோண்டி எடுத்த நாங்க பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடுவாங்க. எங்க ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ கோடிங்க பெண்டிங் வெளியில நிக்குது. நாங்க அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணலன்னா வேலைக்கே ஆப்பு வைப்பாங்க. இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுப்பாங்க. என்ன ஆக போகுதோ என்றான் ரகு. நிர்மலாவின் பெயரை கேட்டு ஏற்கனவே ஆடி போயிருந்த ரவிக்கு அவன் கூறிய வார்த்தைகள் மேலும் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. சரி நான் வரேன்டா என்று ரகு சென்றதும், என்னங்க என்ன அவர் அப்படி சொல்லிட்டு போறாரு? வர்ற மேனேஜரை நீங்க எப்படியாவது நைஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கம்பெனி நீங்க வேற எங்க தேடினாலும் கிடைக்காது. நாமளும் ஏதோ இப்பதான் செட்டில் ஆகின சந்தோஷத்துல இருக்கோம் என்றாள் வேதிகா ரவியின் அருகில் அமர்ந்து கொண்டு. ஏய் வேதிகா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் அந்த மேனேஜரை கரெக்ட் பண்ணிடுவேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல. ஆனா ரகு சொன்னானே நிர்மலா, அத பத்தி தான் யோசிக்கிறேன். ஒருவேளை அவ சொன்னது உன் ஃப்ரெண்டு நிர்மலாவா இருக்குமோ என்றான் சந்தேகமாக. வேதிகாவிற்கு ஆபீஸ் பிரச்சனை போய் நிர்மலாவின் ஞாபகம் முழுவதும் பற்றி கொண்டது. ஆமாங்க, அவரு பொண்ணு பேரு நிர்மலான்னு சொன்னதும் நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடிட்டேன் என்றாள். ஒருவேளை அவதானா அந்த பொண்ணு? சேச்சே இருக்காதுங்க. அவ அன்னைக்கு வீட்டை விட்டு போனது சரிதான், ஆனா அப்பெல்லாம் அவ முழுகாமலையா இல்லையே என்றாள் வேதிகா அப்பாவியாக. ஏ வேதிகா, அவன் என்ன சொன்னா? குழந்தைக்கு 5 வயசு தான்னு சொன்னான் பாரு. அவ உங்க வீட்டுல இருந்து ஓடி போன அந்த வருஷத்தை வச்சு பார்த்தா ஒருவேளை அவளுக்கு 5 வயசுல குழந்தை இருக்க வாய்ப்பு இருக்கலாம் இல்ல என்றான். ஆமாங்க, அதுவும் சரிதான். ஆனா நமக்கு எதுக்கு அந்த ஆராய்ச்சி? அவளாவே இருந்தாலும் நாம என்ன பண்ண முடியும்? விடுங்க, நமக்கே இப்ப புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுல இது வேற என்று உள்ளே சென்றாள். ஆனால் ரவிக்கு வேதிகாவை போல் அந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அவன் அமைதியாக சென்று கட்டிலில் சாய்ந்தான். மேலே ஓடிக்கொண்டிருந்த ஃபேனை உற்று பார்த்து கொண்டிருந்தான். அந்த ஃபேன் விற்றென்று சுற்றுவது போல் அவன் மனதில் பழைய நினைவுகளும் சுற்ற ஆரம்பித்தன. ரவியின் தாய் விசாலாட்சியும் வேதிகாவின் தந்தை செந்திலும் அண்ணன் தங்கைகள். செந்தில் குடும்பம் சிதம்பரத்தின் அருகே ஒரு கிராமத்தில் இருக்க, விசாலாட்சியின் குடும்பம் சிதம்பரம் டவுனில் இருந்தது. செந்தில் அந்த கிராமத்தில் நிலப்புலன்கள், சொந்த வீடு என்று வைத்துக்கொண்டு ஓரளவு வசதியாக வாழ்ந்தார். விசாலாட்சியின் கணவர் சிதம்பரத்தில் ஒரு பெரிய மளிகை கடை வைத்து நடத்தி வந்தார். அதை விசாலாட்சியும் தன் கணவருக்கு உதவியாக கவனித்துக் கொள்வாள். செந்திலுக்கு வேதிகா பிறந்ததும் அவள் ரவிக்கு தான் என்று பெரியவர்கள் முடிவு எடுத்திருந்ததால் வேதிகாவும் சிறு வயதிலிருந்தே ரவிதான் தன் கணவன் என்ற எண்ணத்துடனேயே வளர்ந்தாள். படிப்பில் அவ்வளவாக நாட்டம் இல்லாத அவள் 10வதோடு படிப்பை ஏற கட்டிவிட்டு வீட்டில் தனது தாய்க்கு உதவியாக அனைத்து வேலைகளும் கற்றுக்கொண்டாள். ஆனால் ஒரே செல்ல மகள் என்பதால் அவளது செல்வாக்கு அந்த வீட்டில் அதிகமாகவே இருந்தது. கருப்பாக சற்று தடிமனாக இருக்கும் அவளை பார்த்தால் சிறு வயதிலிருந்தே ரவிக்கு அவளை கருப்பி கருப்பி என்று கிண்டல் செய்து அழ வைப்பது பிடிக்கும். ஆனாலும் வேதிகா அவனை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காமல் பாசத்துடனேயே இருந்தாள்.
தனது அண்ணனை பார்க்க வருஷத்துக்கு ஒரு முறை வந்துவிடும் விசாலாட்சி தன் கணவன் இறந்து 5 வருடங்களாக வராமலேயே இருந்தாள். இதற்கிடையில் ரவியும் டிகிரி முடித்து சென்னையில் பணி கிடைக்க அதை தாய் மாமனிடம் கூற வந்திருந்தான். அவனை பார்த்த செந்திலுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வாப்பா ரவி, என்ன இப்பதான் இந்த மாமனை பார்க்க உனக்கு நேரம் கிடைச்சுதா என்று கூறிக்கொண்டு அவனை அணைத்து கொண்டு உள்ளே அழைத்து சென்றார். ஏ பார்வதி, இங்க பாரு யாரு வந்திருக்கான்னு. ஆமா, எங்க என் தங்கச்சி வரலையா? இல்ல மாமா, அம்மாக்கு கடைய பாத்துக்கவே நேரம் சரியா இருக்கு. நானும் இப்ப சென்னைக்கு போயிட்டா பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்களோ. ஆமா கண்ணு, நீ இருந்த வரைக்கும் அவளுக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கும். சரி, நீ படிச்ச புள்ள, வெளியில வேலைக்கு போய் 4 காசு சம்பாதிச்சு கௌரவமா வாழணும். எத்தனை நாளைக்கு தான் இந்த மளிகை கடை வியாபாரம்னு உக்காந்து கிடப்ப என்று அவனை சோஃபாவில் அமர வைத்து தானும் அருகில் அமர்ந்து கொண்டார். இதற்குள் உள்ளிருந்து கையில் காப்பியுடன் வந்த பார்வதி, வாப்பா ரவி வா, எப்படி இருக்க? விசாலாட்சி எப்படி இருக்கு? பாத்தி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. உங்க மாமாக்கு அந்த நிலம் பண்ணன்னு சுத்தவே நேரம் சரியா இருக்கு. தோ இருக்கு ஒரு 8ல வீடு, வாங்க போலான்னா கேக்குறாரா? சரி இந்தா இந்த காப்பிய குடி என்று அவனிடம் காப்பியை நீட்டினாள். ரவி சிரித்து கொண்டே, அத்தை எனக்கு சென்னையில வேலை கிடைச்சிருக்கு, நான் அடுத்த வாரம் டியூட்டில ஜாயின் பண்ணணும், அதுதான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன புள்ளப்பா நீ, இங்க இருக்கிற வியாபாரத்தை பார்க்காம எங்கேயோ கண்ணு காணாத இடத்துக்கு போறேன்னு சொல்ற என்று அவள் சலித்து கொண்டாள். ஏய் படிச்ச புள்ள, அவனுக்கு ஏத்த வேலைய பாக்கட்டும், இங்க என்ன கூலி காலு வச்சு கூட நம்ம பாத்துக்கலாம், என்ன சொல்ற ரவி என்றார் செந்தில் தனது மருமகனை பார்த்து. அவன் லேசாக சிரித்துவிட்டு, ஆமா எங்க வேதிகாவை காணோம் என்று சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். பாத்தீங்களா, நாம என்னத்தான் அவனை அன்பா பார்த்தாலும் அவன் நினப்பு வேதிகா மேலதான் என்றாள் பார்வதி சிரித்து கொண்டு. பின்ன நாளைக்கு அவன் கூட வாழ போறது நாமளா, அவதானே? அதுதான் தம்பி, அவ கொல்லைக்கு போயிருக்கா, வந்துடுவா என்று செந்தில் கூறிக்கொண்டிருக்கும் போதே கலகலவென சிரிப்பு சத்தம் கேட்டு ரவி வாசலில் எட்டி பார்த்தான். வேதிகா பாவாடை தாவணியில் பருவ பெண்ணிற்குரிய அடையாளங்களுடன் வந்து நின்றாள். அவள் அருகில் பூரண சந்திரனை போல் பளிச்சென்று ஒரு பெண் சிவந்த மேனியும் பார்ப்பவர்களை பைத்தியமாக்கும் அழகுடனும் வந்து நின்றாள். அவள் அழகில் மயங்கி ஒரு நிமிடம் கண்ணை கூட சிமிட்ட மறந்தான் ரவி. என்ன மாமா எப்ப வந்த என்று வேதிகா கேட்டதும் அவனுக்கு அரைகுறையாகவே கேட்டது. ஆ, நான் இப்பதான் வந்தேன் வேதிகா என்று அவன் அந்த பெண்ணை பார்த்து கொண்டே கூறியதை கவனித்த வேதிகா, என்ன மாமா அவளை அப்படி பாக்குற, அவ என் ஃப்ரெண்டு நிர்மலா என்றாள் சிரித்து கொண்டு.
டக்கென ரவிக்கு சுய நினைவு வந்தது. தான் அவளை அப்படி பார்ப்பது அறிந்து மாமாவும் அத்தையும் என்ன எண்ணிக்கொள்வார்களோ என்று சற்று பயந்தான். ஆனால் செந்தில் இதை ஒன்றும் கவனியாதது போல், ரவி, இந்த பொண்ணு நம்ம வேதிகா கூட படிச்ச பொண்ணு, நம்ம போஸ்ட் மாஸ்டர் இல்ல அவருடைய பொண்ணு தான். பாவம் அம்மா இல்லாத இந்த பொண்ணுக்கு 2 வருஷம் முன்ன அப்பாவும் போய் சேர்ந்துட்டாரு. அனாதையா நின்னது. அதுதான் நம்ம நிர்மலாக்கும் கூட பிறந்த பொறப்பா இருக்கட்டும்னு நாங்களே கூட்டி வந்து வளர்க்குறோம். நல்லா படிக்கும். இப்ப கூட ஏதோ என்ன படிப்பு புள்ளாது என்று நிர்மலாவை பார்த்தார் செந்தில். BBA என்றாள் வேதிகா. அவள் குரலின் இனிமையை கேட்டு மீண்டும் மெய் சிலிர்த்தான் ரவி. ஆ, BBA அந்த பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிடுச்சு. அடுத்தது என்னவோ மேற்கொண்டு படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கு. நம்ம வீட்டு கழுதை தான் படிக்கல, பாவம், அதாவது படிக்கட்டும்னு தான் படிக்க வச்சிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல பொண்ணு என்றார். இதற்குள் பார்வதி, சரி சரி, ஏ வேதிகா, உன் மாமனுக்கு இலைய போடு, சாப்பாடு வைப்போம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம் என்று செந்திலிடம் கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அனைவரும் உள்ளே சென்றதும் தயங்கி நின்று கொண்டிருந்த நிர்மலாவிடம் வந்த ரவி, நீங்க மேற்கொண்டு என்ன படிக்கலான்னு இருக்கீங்க என்றான். MBA படிக்கத்தான் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினேன், பாஸ் பண்ணிட்டேன், அதுதான். ஓ அப்படியா, எந்த காலேஜ்ல படிக்கலான்னு இருக்கீங்க? ஏன்னா நான் அடுத்த வாரம் சென்னைக்கு வேலைக்கு போறேன். அங்க எனக்கு ஒரு பெரிய கம்பெனில சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைச்சிருக்கு. ஓ அப்படியா? ஆமா, நீங்க எந்த காலேஜ்னு சொன்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அது வந்து என்று அவள் வாயெடுப்பதற்குள், ஏய் நிர்மலா, அம்மா கூப்பிடுறாங்கடி வா என்று குரல் கொடுத்தாள் வேதிகா. சரி, நாம அப்புறமா பேசுவோம் என்று உள்ளே ஓடினாள் நிர்மலா. அவளது கள்ளம் கபடம் இல்லாத மனது, அவள் படிப்பு, அழகு எல்லாம் ரவிக்கு அவள் பேரில் அந்த நொடியே காதலை வரவைத்தது. அவளை அடிக்கடி சந்திக்க வேண்டும், அவளிடம் நிறைய பேச வேண்டும் என்று அவன் உள்மனது அவனை தூண்டிக் கொண்டிருந்தது. அன்றே வீட்டிற்கு புறப்படும் எண்ணத்தில் இருந்த ரவி ஒரு வாரம் இங்கேயே தங்கிவிட்டான். நிர்மலாவிடம் அடிக்கடி தோட்டத்தில் சந்தித்து பேசுவது, ஏரிக்கரையில் இருக்கும் தென்னந்தோப்பில் சந்திப்பது என இருந்தான். அவனது பேச்சும் அவன் அன்போடு பழகுவதையும் பார்த்த நிர்மலாவிற்கும் அவன் மேல் காதல் வளர, இதை அறிந்து பார்வதிக்கு கோபம் வந்து நிர்மலாவை கண்டிக்க ஆரம்பித்தாள். அன்றிலிருந்து ரவியுடன் பேசுவதை குறைத்து கொண்ட நிர்மலா அவனை பார்த்தாலே ஒதுங்கி சென்று கொண்டிருந்தாள். இதை தாங்காத ரவிக்கு சொல்ல முடியாத கோபம் வந்தது. அன்று ஏரிக்கரையில் இருக்கும் தோப்பிற்கு கட்டாயம் நீ வரவேண்டும் என்று நிர்மலாவிடம் கூறிவிட்டு அவளுக்காக அங்கு சென்று காத்து கொண்டிருந்தான். சற்று நேரத்தில் தயங்கிக் கொண்டு வந்த நிர்மலாவை பார்த்து அவனுக்கு கோபமும் துக்கமும் பொங்கி வர, ஏய் என்ன நீ என்கிட்ட ஆசையா பழகிட்டு இப்ப திடீர்னு ஒதுங்கி போற, என்ன ஆச்சு என்றான் ஆத்திரமாக. அவனை அமைதியாக நிமிர்ந்து பார்த்த நிர்மலா, இதோ பாருங்க, உங்களுக்கு வேதிகா கட்டி கொடுக்கணும்னு சின்ன வயசுல இருந்து பேசினது தானே?
ஆமா, அது ஏதோ சும்மா பெரியவங்க. இல்ல, அப்படி இல்ல, அவ உங்களதான் புருஷனா மனசுல நினைச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் எனக்கு ஆரம்பத்துல தெரியாது, நீங்களும் எதுவும் சொல்லல. பாவன்னு பார்த்து இந்த அனாதைக்கு ஆதரவு கொடுத்து சோறு போட்டு படிப்பு கொடுத்த அந்த குடும்பத்துக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். என்னை விட்டுடுங்க என்று திரும்பினாள். ஏய், என்ன சொல்ற? அவங்களாம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் உன்னதான் காதலிக்கிறேன் என்றான் ரவி வாலிப முறுக்கில். அதெல்லாம் செட் ஆகாது, நான் படிக்கணும், நான் என் வழிய பார்க்கணும், தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க என்று அவன் பிடியில் இருந்து கைகளை விடுவித்துக் கொண்டாள். வெண்ணெய் திரண்டு வரும் சமயம் பானை உடைந்தது போலாக ரவியின் மனதில் ஆத்திரம் பொத்து கொண்டு வர, ஏய் உன்னை விடமாட்டேன் பாரு என்று அவளை பலவந்தமாக பிடித்து அங்கிருந்த குடிசையின் உள்ளே அழைத்துச் சென்றான். சற்று நேரம் அலறி ஓய்ந்த நிர்மலா கலைந்திருந்த துணிகளை எடுத்துக்கொண்டு ஓடினாள். தனது ஆசைகள் அடங்கிய ரவி அமைதியாக வெளியே வந்தான். அவன் மனதில் இப்பொழுது நிர்மலாவின் பேரில் இருந்த மோகம் சற்று குறைந்தது. இது எதனால் என்று புரியவில்லை. இது அவள் பேரில் இருக்கும் காதல் அல்ல, காமம் என்பதை பிறகுதான் புரிந்து கொண்டு அமைதியாக நடந்து சென்றான். ஒருவேளை அவ மாமா கிட்ட சொல்லி ஊரை கூட்டி இருப்பாளோ? வீட்டுக்கு போனா மாமா என்ன சொல்லுவாரு? வேதிகாவை கட்டிக்க சொல்லி அத்தை ஜாடமாடியா ரொம்ப தீவிரமா அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சா அவங்க அம்மா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்களோ என்று பயந்து கொண்டே சென்றவனுக்கு உள்ளே தனது தாயின் குரல் கேட்டதும் மூச்சு ஒரு நிமிடம் நின்றது போலானது. ரவியை பார்த்த விசாலாட்சி, வாடா திருட்டு பயலே, உனக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். மாமா கிட்ட சொல்லிட்டு அன்னைக்கு ஊருக்கு வரேன்னு சொன்னவன் வந்து ஒரு வாரம் இங்கே டேரா அடிச்சிட்டியா? எல்லாம் இந்த சிரிக்கி பண்ற வேலை தான் என்று வேதிகாவை பார்த்து சிரித்தாள். ரவிக்கு அப்பாடா என்று ஆனது. ஆமா, நிர்மலா எங்க என்று சுற்றி பார்த்து கொண்டிருந்தான். என்னடா அமைதியா இருக்கிற? இதோ பாரு, வேதிகா எங்கேயும் போயிட மாட்டா, அவ உனக்குதான். அதுக்குதான் நானும் அண்ணனும் ஒரு முடிவு பண்ணிட்டோம், உன்னை அவகிட்ட ஒப்படைச்சிடலான்னு. அப்புறம் நீ ஆச்சு அவளாச்சு, கூடிய சீக்கிரமோ உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். என்ன நான் சொல்றது என்றாள் விசாலாட்சி. இதத்தானே நானும் அப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கிறம்மா. எனக்கும் ஒரு கடமை முடியும். இருக்கிற அந்த நிலத்தையும் வீட்டையும் அவங்க பேருக்கு எழுதிட்டு நான் அக்காடான்னு கிடப்பேன் என்றார் செந்தில். ஆமாண்ணா, நானும் அந்த மளிகை கடையை பாத்துக்கடா, நாம ஒன்னா மண்ணா இருந்து போன்னு சொன்னா இவன் கேட்க மாட்டேன்றான். என்னவோ வேலைக்கு தான் போவோன்னு அடம் பிடிக்கிறான். அவனுக்கு இந்த மளிகை கடையில வேலை பாக்குறது இதெல்லாம் பிடிக்கல, அதுதான் அவன் இஷ்டத்துக்கே விட்டுட்டேன். ஆமா விசாலாட்சி, படிச்ச பையனை மளிகை கடையிலயா உட்கார வைப்ப சொல்லு? எனக்கும் எங்க விவசாயம் ஒன்னும் சரிப்பட்டு வரல, தண்ணி இல்லாம ஒன்னும் சரியா விளையறது இல்ல. அதுதான் இருக்கிற நிலத்துல பாதிய வித்துப்புட்டு புள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டு மீதிய குத்தைக்கு விட்டுலான்னு இருக்கேன். இருக்கிறத வச்சு நாங்க பாத்துப்போம். என் பொண்ணு நல்லா இருந்தா அது போதும் என்றார் செந்தில். அதுக்கு என்ன, எல்லாம் அவளை என் பையன் நல்லாதான் பாத்துப்பான் என்றாள் விசாலாட்சி.
வேதிகா வெட்கத்தோடு ரவியை பார்க்க ரவியும் அவளை நிமிர்ந்து பார்த்தான். ஒரு வருடத்தில் திருமணம் முடிந்து சென்னைக்கு வந்த வேதிகா அவனை தன் உயிராக நேசித்துக் கொண்டும் பார்த்து கொண்டும் இருந்தாள். அவளது பாசத்தில் மூழ்கிய ரவி நிர்மலாவை அடியோடு மறந்தான். சொல்லாமல் கொள்ளாமல் நிர்மலா எங்கோ ஓடிவிட அவளை தேடும் முயற்சியில் தோற்று போன செந்தில் அமைதியாகினார். இதை அறிந்த ரவிக்கு மனதில் நிம்மதி பிறந்தது. வேதிகாவை மணந்து கொண்டு இன்ப வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்த அவனுக்கு இனி அவள் இல்லாமல் தான் இல்லை என்பதை போல் ஆகினான். உலகத்தில் எதை விட்டு கொடுத்தாலும் தனது மனைவியின் அன்பை மட்டும் இனி விட்டு கொடுப்பதாக இல்லை என்பது போல் அவளுக்காக எல்லாம் செய்து வந்தான். ஊரில் தனது தாயும் ஒரு வருடத்தில் இறந்துவிட இருந்த மளிகை கடையை விற்றுவிட்டு தனது மனைவியே உலகம் என வாழ்ந்து வந்தான். அவனிடம் எல்லை மீறிய பாசத்துடன் இருக்கும் வேதிகாவிற்கு ஒரே ஒரு பழக்கம் மட்டும் இருந்தது. அவளிடம் ரவி பொய் சொன்னால் மட்டும் தாங்கிக் கொள்ளாமல் பத்ரகாளியாகவே மாறிவிடுவாள். இதனால் பெரும்பாலும் ரவி அவளிடம் எதற்கும் பொய் சொல்லாமல் எதையும் மறைக்காமல் இருந்தான். என்னங்க என்ன ஆச்சு, காலையில தூங்க போயிட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே வந்த வேதிகா கையில் நியூஸ் பேப்பரை வைத்துக் கொண்டு, எங்க பாருங்களேன் இந்த அநியாயத்தை, இந்த பொண்ண பாவம் யாரோ ஒரு ஆள் ஆசையா பேசி காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி கெடுத்துட்டு இருக்கான். இது தெரியாம அந்த பொண்ணு அவன்கிட்ட ஏமாந்து வயித்துல புள்ளையோட நின்னுட்டு இருக்கா. அவங்க அப்பாவும் அம்மாவும் அவமானம் தாங்காம தற்கொலை பண்ணிக்கவே என்ன செய்யறதுன்னு தெரியாம போலீஸ்ல புகார் கொடுத்து அவன் வந்து தாலி கட்டணும்னு அடம் பிடிச்சிருக்கா. போலீஸ் அவனை தேடும் போதுதான் தெரிஞ்சிருக்கு இதுக்குள்ள அந்த ஆளு வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. இந்த விஷயம் தெரிஞ்சு அவன் பொண்டாட்டி அவனை வீட்டு விட்டு துரத்திடவே இவளும் அவனை கட்டிக்காம அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு பிடிவாதமா நின்னு இருக்கா என்றாள். அப்புறம் என்னாச்சு என்றான் ரவி நடுக்கத்துடன். அப்புறம் என்ன, உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணான்ற மாதிரி இப்ப அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம அவன் நடு தெருவுல நிக்கிறவங்க இல்லாம ஜெயில களிய தின்னுட்டு இருக்கான். எல்லாரும் காரி துப்புறாங்க. அவன் பொண்டாட்டி அவனை சும்மா விட்டு இருக்க கூடாது அவன என்று பல்லை கடித்தாள். இருவேதிக்கா, அவன் சூழ்நிலை என்னமோ. என்னங்க நீங்க, எந்த சூழ்நிலையா இருந்தா என்ன, ஒரு பொம்பளைக்கு ரெண்டு பொம்பளைய துரோகம் பண்ணி ஏமாத்திருக்கா, அவனை சும்மா விடக்கூடாது என்று பொங்கினாள். சரி சரி, நான் குக்கர் வச்சுட்டு வந்திருக்கேன், வாங்க எழுந்து வாங்க, சீக்கிரம் சாப்பிடலாம் என்று வெளியே சென்றாள். ரவியின் மனதில் பயம் பல மடங்கு பற்றி கொண்டது. நம்ம கதை தெரிஞ்சா நம்மளையும் இதே போலதான் வேதிகா வெறுத்துடுவாளா? அவனாவது காதலிச்சு ஏமாத்திருக்கான், ஆனா நான் ஒரு பொண்ண பலாத்காரம் பண்ணிருக்கேன், அவன் சம்மதம் இல்லாம அவளை, ச்சே, அப்ப வயசு கோளாறுல நான் பண்ண தவறு இப்போ விஸ்வரூபம் எடுத்துடுமா? ஒருவேளை அந்த நிர்மலா தான் இந்த நிர்மலாவா? அவதான் ரகுவை கட்டிக்க போறாளா? அப்ப அடிக்கடி அவளை நம்ம பாக்குற மாதிரி இருக்குமே. அப்பெல்லாம் நான் எப்படி ரகு முகத்துல முழிப்பேன்? ஒருவேளை அவ ரகு கிட்ட எல்லாம் சொல்லிட்டா அப்புறம் அவன் என்னை என்னன்னு நினைப்பான்? கடவுளே, எனக்கு எதுக்கு இப்படி ஒரு நிலைமை என்று புழுங்கினான்.
அந்த ஞாயிற்றுக்கிழமை தயக்கத்துடனும் பயத்துடனும் கிளம்பிய ரவியை பலவந்தமாக அழைத்துச் சென்றாள் வேதிகா. அவள் மனதில் அந்த நிர்மலாவை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அதிகம் பற்றி கொண்டிருந்தது. இவர்களை பார்த்ததும் வாசலுக்கு ஓடி வந்த ரகு அன்போடு அவர்களை வரவேற்றான். வாமா வேதிகா, வாடா ரவி என்று அவனை கட்டி அணைத்தான். என்ன ஒரு மாதிரி இருக்க ரவி, உடம்பெல்லாம் சூடா இருக்கே என்றான் ரகு ஆச்சரியமாக. ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல என்று தடுமாறினான் ரவி. அவன் மனதில் இவன் மனைவி தன்னால் சீரழிக்கப்பட்ட நிர்மலாவாக இருந்தால் அவள் எப்படி எதிர்கொள்வது, அவள் முகத்தை எப்படி நிமிர்ந்து பார்ப்பது, அந்த குழந்தையை எப்படி அணைப்பது என்று தவித்துக் கொண்டிருந்தது. ஆமா அண்ணா, நீங்க போன வாரம் வந்துட்டு போனதுல இருந்து அவர் அப்படிதான் இருக்காரு. சரி அது இருக்கட்டும், அண்ணி எங்க உள்ள இருக்காங்களா என்றாள் வேதிகா ஆர்வமாக. ஆமாமா வா என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்றான். உள்ளே தனது நண்பர்கள் அவர்கள் குடும்பங்கள் என கூட்டமாக இருக்க ரவியை பார்த்த அனைவரும் அவனிடம் ஓடி வந்து பேசினர். வேதிகா ரூமிற்கு சென்று அங்கு பெண்களுடன் பேசிக் கொண்டிருந்த நிர்மலாவை பார்த்தாள். அவளை அழைத்து கொண்டே வெளியே வந்தவள், என்னங்க அண்ணிய பாருங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க என்று ரவியிடம் கூற திரும்பி நின்று கொண்டு தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த ரவி டக்கென திரும்பினான். வேதிகாவின் அருகில் நின்று கொண்டிருந்த நிர்மலாவை பார்த்து ஒரு நிமிடம் அவன் பெருமூச்சு விட்டான். அவன் மனது உற்சாகத்தில் பொங்கியது. அப்பாடா, இது அந்த நிர்மலா இல்ல, இவ யாரோ வேற நிர்மலா, நல்ல வேளை என்று அவளை பார்த்து புன்னகை செய்தான். இதற்குள் ஒரு சிறுவனை அழைத்து கொண்டு ரகு அவர்களிடம் வர, ஏய் பாத்தியா உன் தங்கச்சிய, இதுதான் என் பையன் ராகுல் என்று அவனை வாரியெடுத்தான். நிர்மலாவின் முகத்தில் மகிழ்ச்சி பொங்க அதை பார்த்த வேதிகா, அண்ணி நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, எங்க அண்ணன் ரொம்ப நல்ல டைப்பு என்றாள் சிரித்து கொண்டு. ஆமா, என் ஃப்ரெண்டு மட்டும் என்ன நிர்மலா, இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துதான் கல்யாணமே வேண்டான்னு இருந்த எனக்கு கல்யாணம் பண்ணிக்கவே ஆசை வந்ததுன்னா பாரேன். என் தங்க வேதிகா ரவி மேல உயிரே வச்சிட்டு இருக்கா. அவங்க ஒத்துமைய பார்த்து நான் எத்தனையோ நாள் வியந்திருக்கேன். இவன் மட்டும் என்ன, அவன் பொண்டாட்டி கிட்ட எதையும் மறைக்க மாட்டான். இவங்கள போல நாமளும் ஒத்துமையா வாழணும் என்றான் தனது மனைவியை பார்த்து. நிர்மலா சிரித்து கொண்டே தலையை குனிந்தாள். ரவியும் வேதிகாவும் ஒருவரை ஒருவர் பெருமையாக பார்த்து கொண்டு புன்னகை செய்து கொண்டனர். அப்பொழுது வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு, அப்பா யாரோ வராங்க என்றான் ராகுல் ரகுவிடம். சரி நீ போய் விளையாடு, நான் பாக்குறேன் என்று அவன் இறக்கிவிட்ட ரகு வாசலுக்கு ஓட அதற்குள் ஒரு அழகிய பெண் மிடுக்கான உடைகளுடன் கம்பீரமாக நடந்து வந்தாள். அவளை பார்த்த அனைவரும் அசந்து நிற்க அவள் கையில் ஒரு ராப் செய்யப்பட்ட கிஃப்ட் பாக்ஸும் இருந்தது. அவள் அருகில் இருந்த 5 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் பார்க்க கொழு கொழுவென்று தனது தாயை போல் நல்ல சிகப்பு நிறத்தில் பளிச்சென இருந்தான். அவர்களை பார்த்து அவர்களிடம் ஓடிய ரகு, வாங்க மேடம் வாங்க என்று அவளை அழைத்தான். அனைவரும் அவர்களை ஆச்சரியமாக பார்க்க, ஏய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க யார் தெரியுமா? நம்ம ஆபீஸுக்கு வந்திருக்கிற நம்ம டீம் மேனேஜர், ஹெட் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க. நேத்து இவங்களை ஏர்போர்ட்ல இருந்து கூட்டிட்டு வர சொல்லி நம்ம கதிர் சார் சொன்னாரு. நான் நேத்து இவங்களை கூட்டிட்டு வர போயிருந்தேன். அப்பதான் அவங்கள இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணேன். அவங்களும் வரேன்னு சொன்னாங்க. அப்படியே எல்லாரையும் கேஷுவலா பார்த்தா மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதுதான் வந்திருக்காங்க என்று அறிமுகம் செய்தான். அவளை பார்த்த அனைவரும் அவளிடம் சென்று பேச முண்டி அடித்து கொண்டு செல்ல வேதிகாவும் ரவியும் அசந்து நின்று கொண்டிருந்தனர். ரவி அசைவற்ற பொம்மையாகவே மாறி அங்கிருந்த ரூமில் சென்று அமைதியாக சேரில் அமர்ந்தான். வேதிகா அனைவரையும் தள்ளிக்கொண்டு முன்னால் செல்ல அவளை பார்த்த நிர்மலா அதிர்ச்சி அடைந்தவளாய் அவளை வாரி கட்டி கொண்டாள். பிறகு அவர்கள் இருவரும் அங்கிருந்த ஒரு அறையில் சென்று ஏதோ பேசிக் கொண்டிருக்க அங்கிருந்த டிவியில் வடிவேலு காமெடியை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தான் நிர்மலாவின் மகன் சந்தோஷ். அவர்கள் பேச்சு என்ன என்பது காதில் கேட்காத ரவி, என்ன இது, இவ இங்க, அதுவும் நமக்கு ஹெட்டா வந்திருக்காளே, போச்சு, இனிமேலும் ஆபீஸ்ல எனக்கு டார்ச்சர் ஆரம்பம்தான். அது கூட பரவாயில்ல, ஆனா அவ நம்ம வேதிகா கிட்ட என்னவோ சொல்லிட்டு இருக்காளே, ஒருவேளை நம்மள பத்தி தான் இருக்குமா? இருக்குமா என்ன, நம்மள பத்தி தான் சொல்றா, அது நல்லாவே தெரியுது. வேதிகாவும் நம்மள அப்பா அப்ப திரும்பி பாக்குறாளே, அவ முகம் வாடி இருக்கு. சரியா போச்சு, அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு. இனி அவ என்ன வெறுக்க போறா. இல்ல இல்ல, அது என்னால தாங்க முடியாது. அவ என்ன வெறுக்கிறதுக்கு முன்னாடி நானே அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா அவ என்ன கட்டாயம் மன்னிச்சிடுவா, கண்டிப்பா மன்னிச்சிடுவா. அவ இல்லாம என்னால வாழ முடியாது என்று கடகடவென வெளியே ஓடினான். வேதிகா அவனை ஆச்சரியமாக பார்த்தாள். அருகில் இருந்த நிர்மலாவை அவன் ஏறெடுத்து பார்த்தான். அவள் முகத்தில் பலவித உணர்ச்சிகள் தெரிந்தது. குரோதம், ஆத்திரம், கோபம், இப்படி பல பாவங்கள் வந்து போயின. ஆனால் அதை அவள் சிரிப்பாகவே வெளியில் காட்டிக் கொண்டிருந்தாள். அதை பார்க்க முடியாத ரவி மீண்டும் வேதிகாவை பார்த்து டக்கென அவள் கைகளை பிடித்து கொண்டான். வேதிகா, நான் தான் இவளை கெடுத்தேன். நான் தான் அன்னைக்கு மிருகமா மாறி இவளை வேட்டையாடிட்டேன். அதுக்காக நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஆனா உன்கிட்ட இத சொல்ல நான் பயந்துட்டேன். ஏன்னா நீ எங்க என்ன வெறுத்துடியோன்னு நான் கலங்கிட்டேன். நான் அப்ப ஏதோ வயசு வேகத்துல பண்ண தப்புக்காக நான் உன்கிட்ட காலம் பூரா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு எந்த தண்டனை வேணா கொடு, ஆனா என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத என்று கதறினான். என்னது, அவளை கெடுத்தது நீங்களா என்று அலறினாள் வேதிகா.
அப்ப நானா தான் உளறிட்டேனா என்று வடிவேலு காமெடி டிவியில் வர அதை பார்த்து சந்தோஷ் கைத்தட்டி சிரிக்க, அதை பார்த்து நிர்மலாவும் சிரித்து கொண்டே அவனை வாரி அணைத்துக் கொண்டு வெளியே சென்றாள். அவள் செல்வதற்கு முன்னால் மீண்டும் ஒரு முறை அதிர்ந்து நின்று கொண்டிருந்த ரவியை பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் இனிமேலும் தான் ஆரம்பம் என்பது போல் அர்த்தம் தெரிந்தது ரவிக்கு. இத்துடன் இனிமேலும் தான் ஆரம்பம் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.